எனது சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இருக்கின்றார் அவர் என்னோடு மிக நெருங்கிய ஒரு நண்பர் அண்மையிலே எங்களுடைய மார்க்கத்திற்குள்ளே அவர் ஏதோ மூக்கை நுழைத்து விட்டார் அவர் தெரிந்து செய்தாரா அல்லது விளம்பரத்துக்கு செய்தாரா எதற்கு செய்தாரா என்று தெரியாது அவரை நாங்கள் தண்டிக்க முடியாது அவருக்கும் எங்களுடைய மார்க்கத்தை அன்பான முறையில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த இடத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால் நாங்கள் புனித இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம் எங்களுடைய மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்டு விட்டது இதிலே யாரும் நாங்கள் மூக்கை நுழைத்து மாற்றம் செய்வதற்கு முடியாது எனவே ஒரு மனிதனுடைய கருவறை பிறப்பில் இருந்து மரணிக்கும் வரைக்கும் அந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்கின்ற வரைக்கும் வரைக்குமான விடயத்தை எங்களுடைய புனித அல்குர்வானும் எங்களுடைய முகமது நபி சல்லாஹ் செல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையும் எங்களுக்கு கட்டித்தந்திருக்கின்றது

மக்களினால் வந்திருக்கின்றார் எனவே மக்களுடைய ஆதரவை பெற்று வந்தவர் இந்த நாட்டிலும் இருக்கின்ற அனைத்து மக்களோடும் இணைந்து செயற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த இந்த அவருடைய செயற்பாடுகளை முழுமையாக வாபஸ் பெறுவார் அல்லது அந்த நிலைமையில் இருந்தவர் மாற வேண்டும் என்ற விடயத்தை கூறிக்கொண்டவனாக பல்கலைக்கழக கல்லூரிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த இலங்கை திருநாட்டிலே ආඩගලල ආරුම අවසන්කන් ගරුමන්ත්‍රීතුමා ගරු නලින් හේවගේ මන්ත්‍රිතුමා ඔබතුමාට විනාඩි දාහතරක් කාල ඇති වෙනවා. අධ්‍යාපන උසස් අධ්‍යාපන සහෘති අධ්‍යාපන විශේෂයෙන් ගරවර්චුනමත්තුව. பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம் தீர்க்கால கண்ப உதவியும் நடிக திருந்த நான் இந்த விடயங்கள் எங்களுடைய சகோதரர் முஸ்லீம் சகோதரர் சொன்ன விடயங்களில் ஒரு சில விடயங்களை தெளிவாக சொல்ல வேண்டும் பொதுவான மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் ஒழிய என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய ஹிஸ்புல்லா அவர்கள் உட்பட தெரிவித்த கருவித்துக்களை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என் தாகிர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன் முஸ்லீம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு ஒரு சிறிய மதம் அல்ல அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம் தப்புறது அந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை எங்களுடைய ரத்தம் அவர்கள் ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர இந்த மதத்தை அவசு இந்த மதத்தை நிந்திப்பதற்காக நாங்கள் அவற்றை செய்யவில்லை என்பதை கூடி விளைபடுகிறேன் நன்றி